வணக்கம் நீங்கள் இணைந்திருப்பது ஏலிசைஸ் வரங்களின் யாழிசை நாயகன் யாலரசன் நினைவு வார்த்தையின் இரவு நேர பிரதான செய்திகள் செய்தி ஆசிரியர் சட்குணநாதன் விதுஷன் வாசிப்பவர் ஜெகமோகன் தருண் பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள் குழந்தை பிரசவித்த சிறுமி வைத்திய சாலையில் இருந்து தப்பி மதுபான சாலைகள் மற்றும் இறைச்சி மூன்று நாட்களுக்கு பூட்டு காரைக்கால் திண்மக்கழிவு சேகரிக்கும் நிலைய விவகாரம் அமைச்சர் டாக்டர் கண்காணிப்பு விஜயம் மதவாட்சியில் துப்பாக்கிச்சூடு சூடு பெண்ணொருவர் படுகாமி இன்றைய தினம் முல்லைத்தீவில் முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்தவர்களின் நினைவாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கி வைப்பு நடுவீதியில் அரச பேருந்து கவிழ்ந்து விபத்து மொட்டுக்கட்சியின் வேட்பாளரே ஒன்பதாவது ஜனாதிபதி மஹிந்த தரப்பு உறுதி கம்பெனிகளுடன் எவ்வித சமரசமும் கிடையாது செந்தில் தொண்டவான் பகீர் இனி விரிவான செய்திகள் இலங்கை ராணுவ தலைமையகத்தில் பாதுகாக்கப்பட்டிருந்த பெயர் பட்டியல் ஒன்று காணாமல் போயுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது ஓய்வு பெற்ற ராணுவத்தினரை தொடர்பான விவரங்கள் அடங்கிய பெயர் பட்டியல் ஒன்று இவ்வாறு காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது எனினும் ரஷ்யா உக்ரைன் போர் முனைக்கு இலங்கை ராணுவத்தினரை அனுப்பிய மோசடி தொடர்பாக போலீசாரினால் கைது செய்யப்பட்ட ஓய்வு பெற்ற ராணுவ மேஜர் ஜெனரலே குறித்த பெயர் பட்டியலை திருடிச் சென்றுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது வந்துள்ளது பெயர்பட்டியலை திருடிய சம்பவம் தொடர்பிலும் ரஷ்யா உக்ரைன் போர் முனைக்கு ராணுவத்தினரை விவகாரம் கைது செய்யப்பட்ட மேஜர் தீவிரமான விசாரணைகள் மற்றும் கடைகள் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது இந்த முறை விழாவை மாவட்டத்தில் நடத்த திட்டமிட்டுள்ள நிலையில் முன்னேற்பாடுகள் தீவிரமாக இடம்பெற்று வருகின்றது இதன்படி மே மாதம் தகுதி முதல் தகுதி வரையான காலப்பகுதி வெசாக் வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது இந்நிலையில் மே மாதம் இரண்டு மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய திகதிகளில் மதுபான நிலையங்கள் மூடப்படும் எனவும் இரட்சி விற்பனை செய்யும் இடங்களும் குறித்த நாட்களில் மூடப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்கிற்கும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் யூலி சங்கிற்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது இந்த சந்திப்பு அமெரிக்க தூதரகத்தில் நேற்று இடம்பெற்றுள்ளதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் யூலி சங் தனது எக்ஸ்தலத்தில் குறிப்பிட்டுள்ளார் இருதரப்பு உறவுகள் கடன் மறுசீரமைப்பு மற்றும் தற்போது நடைமுறைப்படுத்தப்படும் சீர்திருத்தங்கள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அத்துடன் இலங்கைக்கு வலுவான பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கு அமெரிக்கா தொடர்ந்து ஆதரவளிக்கும் அளிக்கும் என்றும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் இதன்போது உறுதியளித்துள்ளார் தம்புள்ளை திகம்பத்தகா முகாமிற்கு அருகில் நேற்று இரவு கெட்ரக வாகனம் ஒன்பது பேர் காயமடைந்துள்ளனர் காயமடைந்தவர்கள் பிரதேசத்தைச் சேர்ந்த குமார் என்ற நாற்பத்தி நான்கு வயதுடைய பெண் குறித்த விபத்தில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர் இதில் பலத்த காயமடைந்த மூன்று வயது சிறுமி கண்டி வைத்திய மாற்றப்பட்டுள்ளதாக தம்புள்ளை ஆதார வைத்தியசாலையின் பேச்சாளர் தெரிவித்தார் விபத்து தொடர்பில் மேலும் இருந்து நோக்கி நேருக்கு மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் இந்த விபத்தில் கெப்வண்டியில் வண்டியில் பயணித்து அனைவரும் காயமடைந்துள்ளதாகவும் சிகிரிய போலீசார் தெரிவிக்கின்றனர் கெப் சாரதி கவனக்குறைவாக வாகனம் செலுத்தியமையே விபத்துக்கு காரணம் என முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக சிகிரிய போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் மரணம் தொடர்பான பிரேத பரிசோதனை இன்று தம்புள்ளை ஆதார வைத்தியசாலையில் நடைபெற உள்ளதுடன் சிகிரிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு to intona? திருகோணமலை மாவட்டத்தின் நிலாவலி போலீஸ் பிரிவட்ட பெரியகுளம் பகுதியில் வீடொன்று தீப்பற்றி எரிந்துள்ளதாக வீட்டு உரிமையாளர் தெரிவித்துள்ளார் குறித்த சம்பவம் நேற்று அதிகாலை முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் நேற்றைய தினம் வீட்டை பூட்டிவிட்டு திருகோணமலை கடற்படைக்கு முன்னால் உள்ள தனது கடையில் தங்கிய நிலையில் தூங்கிக் கொண்டிருந்த போது தனது வீடு தீப்பற்றி எரிவதாக தகவல் கிடைக்கப்பட்டதாக கூறினார் இந்நிலையில் உடனடியாக போலீஸ் அவசர பிரிவு இலக்கமான ஒன்று ஒன்று ஒன்பதுக்கு அறிவித்த நிலையில் தீயணைப்பு பிரிவுக்கும் அறிவித்ததாக குறித்தார் பல லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் உயிர் சேதம் எதுவும் இடம்பெறவில்லை என்றும் வீட்டின் உரிமையாளர் மேலும் தெரிவித்தார் எனினும் வீடு தீப்பட்டியமை தொடர்பில் காரணம் இதுவரை வெளியாகவில்லை குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நிலாவளி போலீசார் முன்னெடுத்துள்ளனர் திருகோணமலை மாவட்டத்தின் எதிர்கால ஜனநாயக ரீதியான அரசியல் தொடர்பிலான கலந்துரையாடல் இன்று இடம்பெற்றது திருகோணமலை குளக்கோட்டன் மண்டபத்தில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலை சமூக நீதிக்கான தேசிய இயக்கம் ஏற்பாடு செய்திருந்தது எதிர்கால சந்ததியினருக்கான போற்றத்தக்க நாடு எனும் தொணிப்பொருள் இன்று இடம்பெற்ற குறித்த கலந்துரையாடலில் நல்லாட்சியை நோக்கிய பயணத்திற்கு தெரிவு செய்ய வேண்டிய பாதை நாட்டின் அரசியல் அமைப்பு அரசியலமைப்பு உருவாக்கத்தின் போது தெரிவு செய்ய வேண்டிய வழி உள்ளிட்ட தேர்தல் நடவடிக்கைகள் என பல விடயங்கள் இதன் போது கலந்துரையாடப்பட்டன சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவர் முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயர் தலைமையில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள் முன்னாள் உள்ளுராட்சி மன்ற தவிசாளர்கள் உறுப்பினர்கள் சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர் மதவாட்சி மகதி புல்வ பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் பெண் ஒருவர் காயமடைந்துள்ளார் சூட்டுக்கு இலக்கான பெண் மதவாட்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார் பிரேசத்தில் வசிக்கும் நாற்பத்தி வயதுடைய தனிப்பட்ட தகராறு காரணமாக நேற்று இரவு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர் நடத்திய நபர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சந்தேக நபரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை மதவாட்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் முள்ளிவாய்க்காலில் உயிர் நினைவாக இன்றைய தினம் முல்லைத்தீவில் இருவேறு இடங்களில் நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டு முள்ளி கஞ்சியானது வழங்கப்பட்டுள்ளது விஸ்வமடு பகுதியில் சமூக செயற்பாட்டு ஏற்பாட்டிலும் சந்திக்கு மாற்றத்திற்கான நிகழ்வு நடைபெற்றுள்ளது பொது அமைப்புகளின் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு ஈடுபட்டிருந்தனர் கண்டி பதிய வீதியில் மயிலப்பிட்டிய பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தொன்று கவழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது குறித்த விபத்தானது இன்று காலை பத்து முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது போது உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படாத நிலையில் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் பெருந்தோட்ட கம்பெனிகளுடன் எவ்வித சமரசமும் கிடையாது என கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பு குறித்து அரசு வர்த்தமானி வெளியிடப்பட்டதை அடுத்து பெருந்தோட்ட நிறுவனங்கள் அதை வழங்க மறுப்பு தெரிவித்து வரும் நிலையில் ஊடகங்கள் இது பற்றி கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானிடம் வினவிய போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் முன்னதாக தோட்ட தொழிலாளர்களின் சம்பள குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வந்தபோது சம்பள உயர்வு வழங்க முடியாது என ஆரம்பத்தில் தெரிவித்து வந்தன கடும் அழுத்தத்திற்கு பிறகு ஊக்குவிப்பு தொகை மாத்திரம் வழங்க தயார் என அவர்கள் தெரிவித்தனர் அரசின் வேறு வழியின்றி தற்போது கம்பெனிகள் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் அடிப்படை சம்பளம் வழங்க முன்வந்துள்ளனர் ஒரு வருட காலமாக ஒரு ரூபாய் சம்பள உயர்வு கூட வழங்க முடியாது என தெரிவித்த கம்பெனிகள் தற்போது இருநூறு ரூபாய் அதிகரிப்பு வழங்க முன்வந்தமைக்கான காரணம் அரசாங்கத்தால் அரச வர்த்தமான வெளியிடுவதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கையாகும் என அவர் தெரிவித்தார் ஆதலால் கம்பெனிகளுடன் எவ்வித சமரசமும் கிடையாது என செந்தில் தொண்டமான் தெரிவித்ததுடன் அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட வர்த்தமான கம்பெனி அமல்படுத்தாவிடன் கம்பெனியின் முதன்மை இயக்குநர் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார் தொங்கு பாலத்தினை கடந்து ஒரு உறுதியான ஒரு பொருளாதார கட்டமைப்பு உருவாக வேண்டுமானால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்னும் சிறிது காலம் நாட்டிற்கு சேவையாற்ற வேண்டும் என்பது எமது நிலைப்பாடு என கிராமிய வீதி அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் தெரிவித்தார் சிறந்த திட்டத்துடன் உள்ள தலைவர்களை இந்த நாட்டில் காண முடியாத நிலையில் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டால் அவரை ஆதரிக்க தமது கட்சி நடவடிக்கை எடுக்கும் எனவும் அவர் தெரிவித்தார் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆறு பில்லியன் ரூபாய் செலவில் வீதி அமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் ஏழு பில்லியன் ரூபாய் செலவில் வீதி அபிவிருத்தி பணிகள் அடுத்த மாதம் ஆரம்பிக்க உள்ளதாக அவர் தெரிவித்தார் மட்டக்களப்பு மாவட்டத்தில் காலநிலைக்கு சீரமைப்பான விவசாய நீர்ப்பாசன திட்டத்தின் கீழ் இருபத்தி மூன்று வேலை திட்டங்கள் முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது

சாலையிலேயே விட்டுச் சென்ற சம்பவம் யாழ் போதனா வைத்தியசாலையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது நேற்று மாலை வைத்தியசாலையில் வடமராஜி தொண்டாலை பகுதியைச் சேர்ந்த பதினைந்து வயது சிறுமியொருவர் தனது தாயுடன் அனுமதிக்கப்பட்டார் நேற்றிரவு குழந்தையை பிரசவித்த நிலையில் குழந்தையை அனாதரவாக விட்டுவிட்டு இன்று காலை குறித்த சிறுமியும் தாயாரும் தலைமறைவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது சம்பவம் தொடர்பாக வைத்தியசாலை நிர்வாகத்தால் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தின் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்ட நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் இலங்கையின் ஒன்பதாவது ஜன பதவி பிரமாணம் செய்யும் நபரையை ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்குவோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெருமுனவின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார் பத்திரமலை பகுதியில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெருமுனவின் ஜனாதிபதி தேர்தல் செயற்பாட்டு நிலையத்தை நேற்று திறந்து வைத்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார் தேர்தலுக்கு அச்சமடைய வேண்டிய தேவை எமக்கு கிடையாது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு விடுத்துள்ளது தேர்தல் செயற்பாட்டு நிலையத்தை நாங்கள் திறந்து வைத்துள்ளோம் ராஜபக்சக்கள் மக்கள் மத்தியில் அச்சமடைய வேண்டிய தேவையில்லை ஸ்ரீலங்கா பொதுஜன பெருமனவின் சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு பலர் கோரிக்கை விடுத்துள்ளார்கள் செல்வாக்கு இல்லை என்று குறிப்பிடுகின்றார்கள் ஆனால் பெரும்பாலான மக்கள் இலங்கையின் குறிப்பிடுகின்றனர் ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்யும் நபரையே ஜனாதிபதி வேட்பாளராக களமுறக்குவோம் பொதுஜன இருந்து விலகிச் சென்றவர்கள் இறுதி தருணத்தில் எம்முடன் ஒன்றிணைவார்கள் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார் மக்களின் சுகாதார நலன்களை அச்சுறுத்திக் கொண்டிருக்கும் காரைக்கால் திண்மக்களிவு சேகரிக்க

ட்ளஸ் தேவானந்தவின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது பெற்ற முறைப்பாட்டை அடுத்து இன்றைய தினம் குறித்த பகுதிக்கு நேரடி விஜயத்தை மேற்கொண்ட அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா துறைசார் அதிகாரிகளின் பிரசன்னத்துடன் நிலைமைகளை ஆராய்ந்துள்ளதுடன்